ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நண்டு குழம்பு வைக்க போகிறோம். இப்போ நண்டை நல்லா கழுவிட்டு எண்ணெய் ஊற்றி சோம்பும் வெந்தயமும் போட்டு தாளித்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு இப்போ நண்டை நல்லா வதக்குறோம். நண்டு நல்லா வதங்கணும். வதங்கினோடனே நம்ம புளி ஊற்றி நண்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். கிரேவி பண்ணலை, நண்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். அது நல்லா எண்ணெயில் வதங்கிது. இது வதங்கி முடித்தோடனே நம்ம புளி ஊற்றி வைக்க போகிறோம். மிளகாத்தூள் போட்டு இப்போ நம்ம நண்டுக்கு புளி ஊற்றிருக்கோம். இப்போ மிளகாத்தூள் போட போகிறோம். குழம்பு மிளகாத்தூள் தான் போட போகிறோம். குழம்பு மிளகாத்தூள் தான் போட போகிறோம். குழம்பு மிளகாத்தூள் போட போகிறோம். குழம்புக்கு தேவையான அளவு மசாலா நான் ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். எங்கள் ஊர் கிராமத்து சைட்லாம் நண்டு குழம்புல மாவத்தல் போடுவோம். அதை மாவத்தலை தண்ணியில் ஊற வச்சுட்டு முதலையே கொஞ்சம் நேரத்துக்கு முன்னருக்கே ஊற வச்சிடணும். இல்லைன்னா சுடுதண்ணியில் போட்டு ஊற வைக்கணும். இந்த மாவத்தலை போட்டுருணும். நல்லா நண்டு குழம்புல மாவத்தல் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊர் சைடு எல்லாருமே இப்படி தான் வைப்பாங்க. இப்போ இதில் நம்ம வெள்ளைப்பூடும் பூண்டும் வெள்ளைப்பூடும் நச்சு போட போகிறோம். இது கொதி வரப்போவையில் வெள்ளைப்பூடும் பூண்டும் நம்ம நச்சு போட போகிறோம்.
இப்போ நம்ம நல்லா வந்து மிளகு போட்டு வெள்ளைப்பூடு கொஞ்சம் ஒரு பூடு நல்ல முழு பூடு நச்சு போட்டோம்னா தான் நண்டோட இது நல்லாயிருக்கும். நம்ம மிளகும் இப்போ வெள்ளைப்பூடும் போட்டிருக்கோம். இப்போ இது நல்லா கொதி வரணும். கொதி வந்தோடனே அடுப்பு அமர்த்திட வேண்டிய கொஞ்சோண்டு மல்லித்தழை போட்டு நம்ம அடுப்பை அமர்த்த வேண்டியதான். நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போய் அதுக்கப்புறம் நண்டோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நம்ம இந்த மாவத்தல் போட்டிருக்கோம், அதுவும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி விட நாளைக்கு சாப்பிடையில மாவத்தல் ரொம்ப சூப்பராக இருக்கும். நைட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும் மாவத்தல். இப்போ நல்லா இது கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா கொதிக்கணும். குழம்போட பச்சை வாசனை, அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனையும் போகணும். நல்லா இது கொதி வரணும். குழம்பும் நல்லா திக்காயிருச்சு. நண்டு குழம்பு நல்லா எல்லா பக்கட்டும் கொதி வந்துடுச்சு. இப்போ நண்டு நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை போட்டு மூடி வைக்க போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.